நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? தைரியமா சொல்றேன், விசுவாசத்தோடு சொல்றேன், அந்த மொத்த ஹாஸ்டல்லையே இன்றைக்கு கர்த்தருக்கென்று இருக்கிறவனா தான்.
இன்றைக்கு இதே போன்ற பெண்கள் அதிக அளவிலே மேடையிலே பேசுகிறார்கள். பேசுகிறது உண்மை பேசுகிறார்களா என்று கேட்டால் இல்லை. காரணம், அவர்களுக்கு உண்மை தெரியாது. கட்டுக்கதைகளை பேசுகிறார்கள், தங்களுடைய சுய பெருமைகளை பேசுகிறார்கள். நான் கடவுளுக்கு எவ்வளவு நெருக்கமானவன் என்கிறது தெரியுமா என்று மக்களுக்கு காண்பிப்பதற்காக பொய்க்கதைகளை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அப்படி இவர்கள் சொல்லுகிற பொய்க்கதைகள் கூட கடவுளை குறித்து தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தக்கூடியதா ஒன்றாக காணப்படுகிறது. அதை கேட்கிற கீழே இருக்கிற மக்கள் கொஞ்சம் அறிவார்ந்த ரீதியிலே சிந்திப்பார்கள் என்று சொன்னால், இவள் சொல்லுகிறது பொய், கட்டுக்கதை, இவள் கடவுளை தப்பாக காண்பிக்கிறாள் என்று சொல்லி கண்டுபிடித்திருப்பார்கள். ஆனால் மக்கள் ரசித்து கேட்கிறார்கள். இவள் பல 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 கட்டுக்கதைகளை சொல்லி இருக்கிறார். தான் இப்படி கடவுள் என்னோட இப்படி பேசினார், இப்படி பேசினார் என்று சொல்லி. அப்படி சொல்லும் போது இந்த இடத்துல ஒரு கதையை மட்டும் உதாரணத்துக்கு நான் காண்பிக்கிறேன்.
நான் வேலை ஸ்தலத்துல இருக்கும் பொழுது எங்களுக்கு ரெண்டு ரூம் வேலை செய்யறதுக்கு. ஒரு ரூம்ல இருந்து எல்லாரும் இந்த பக்கம் நெக்ஸ்ட் ரூமுக்கு வந்து உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப என்கிட்ட ஆவியானவர் ஒரு உணர்த்துதல், எல்லாருமே பேசிட்டு இருக்கோம், நானும் பேசிட்டு இருக்கேன், ஒரு கான்வர்சேஷன். ஆண்டு சொல்றாரு, நீ எழுந்து பக்கத்து ரூம் போ. எழுந்து பக்கத்து ரூம் போகணுமா? அதான் வேலை இல்லை, பேஷன்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. எழுந்து பக்கத்து ரூம், எழுந்து பக்கத்து ரூம் போய் உட்காந்து நான் சும்மா கம்ப்யூட்டர் உட்காந்து சரி ஏதாவது பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். கரெக்டா எங்க ஹெச்ஓடி உள்ள வந்துட்டார். What are you all doing அப்படின்னு என்னை வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டார். பக்கத்து ரூம் போனா எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. What are you guys doing? Chit சாட்டிங்கா? என்ன எல்லாம் கதை அடிச்சிட்டு இருக்கீங்களா வேலை செய்யாம அப்படின்னு பிடிச்சிட்டேன். சி பிரின்சி மட்டும் பாரு எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு. உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? ஆவியானவர் என்றது ஏதோ ஒரு தூரத்துல இல்ல ஆராதனை வேலையில நீங்க கைகளை தட்டும் பொழுதும் அந்நிய பாஷை பேசும் பொழுதும் உங்களோடு இடைப்படுகிற ஒரு தேவன் அல்ல. அவர் எப்பொழுதும் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறவர். ஹல்லேலூயா.
இப்ப கடவுள் என்ன செய்திருக்கிறார்? தவறு செய்த இவளை காப்பாற்றி இருக்கிறாள். அரட்டை அடித்த கும்பலிலே இவளும் ஒருத்தி. ஒரு பத்து பேர் சேர்ந்து தவறு செய்கிறார்கள். அதுல ஒருத்தரை மட்டும் தனியாக தப்ப வைத்து மீதி எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கிறார். தவறுக்கு துணை போகிற கடவுள். அதாவது இவள் செய்தது தப்பு தான், இவளும் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறாள். ஆனால் இவளுக்கு அந்த தண்டனை வாங்கி கொடுக்காமல் ஆண்டவர் இந்த இவளுடைய தப்பு தப்புக்கு உடந்தையாயிருக்கிறார் என்கிறதான் இவள் சொல்ல வருகிற கதையின் கரு. இப்படி இவர்கள் சொல்லுகிற கதையிலேயே நீதி இருக்கிறதா, நியாயம் இருக்கிறதா என்றெல்லாம் யோசிக்க மாட்டார்கள். சகட்டு மேனிக்கு வாயிலே வருகிறதை அடித்து தள்ளுவார்கள்.
பார்த்தீர்களா, என் சின்ன நான் படிக்கிற காலத்திலே கடவுள் என்னோடு கூட பேசியிருக்கிறார், கடவுள் என்னை இப்படித்தான் நடத்தினார், நான் இப்பொழுது கடவுளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி மக்கள் மத்தியிலே சுயபெருமை தேடுவதற்காக, உங்களிடத்துல யாராவது கடவுள் வந்து பேசியிருக்கிறாரா, என்னிடத்துல பார்த்தீர்களா எப்படியெல்லாம் பேசுகிறார் என்று சொல்லி தங்களை உயர்வாக காட்டுவதற்காக மட்டுமே மேடையை பயன்படுத்தி கொள்ளுகிறவர்களாக இப்படிப்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மீது கொண்ட கருணையால் அவருடைய வார்த்தைகளை நம்மிடத்திலே தந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை அசட்டை செய்யும் போது இப்படிப்பட்ட தருதலைகள் வந்து கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடும். அதை நீங்கள் கேட்டு, ஓஹோ இதுதான் என்டர்டெயின்மெண்டாக இருக்கிறது, ஆஹா ஓஹோ என்று சொல்லி அந்த மயக்கத்திலே அவர்கள் பின்பாக போவீர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த பெண் இருக்கிறார்கள், இதே போல சில பெண்கள் இருக்கிறார்கள், எழும்பி இருக்கிறார்கள். இந்த பெண்கள் வேதாகமத்தை சரியாக படித்தவர்களா? இல்லை. இவர்களுக்கு கடவுளை பற்றி தெரியுமா? இல்லை. பின் எந்த அடிப்படையில் இவர்கள் மேடையில் ஏறி பேசுகிறார்கள் என்று நினைக்கிறீர்கள்? இந்த பெண்ணையே எடுத்துக்கொள்வோம். இந்த பெண்ணுடைய கணவன் ஒரு பாஸ்டர் என்று சொல்லி போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த பெண் ஏதோ மருத்துவம் படித்திருக்கிறது. இங்கே இந்த இரண்டு பேர்ல யார் பாஸ்டர்? இந்த நபர் தான் பாஸ்டர். ஆனால் இந்த நபருடைய செய்தியை நீங்கள் எத்தனை சேனல்கள் அடிக்கடி பார்த்திருக்கிறீர்கள்? பார்க்க மாட்டீர்கள். ஆனால் இந்த பெண் எப்போ பார்த்தாலும் இந்த பெண்ணுடைய செய்தியை தான் வரும். ஏனென்றால் இதற்கு பின்பதாக சில உண்மைகள் இருக்கிறது. இந்த நபரும் தன்னை பாஸ்டர் என்று சொல்லிக் கொண்டாலும் சரியான சத்தியம் தெரியாது. ஆனால் இந்த பெண் பேசுவது போன்ற அந்த அளவுக்கு எல்லாம் கட்டுக்கதைகளை பேசக்கூடிய நபர் அல்ல. அப்படி அந்த நபர் பேசும்போது வருகின்ற பார்வையாளர்களுடைய எண்ணிக்கையை விட இவருடைய மனைவி ஒரு நாள் பேசும்போது அதிக பார்வையாளர்கள் எண்ணிக்கை வருகிறது. தன்னிடத்திலே அதிக பார்வையாளர்களை ஈர்க்கும்படியாக இவர்கள் செய்கிற யுக்தி என்ன தெரியுமா? தங்களுடைய மனைவிமார்களை பேச வைப்பது. அவர்களுக்கு என்ன பேச வேண்டும், எது சத்தியம் என்றெல்லாம் தெரியாது. ஆனால் பெண்கள் பேசினால் எல்லாரும் வாயை இழுத்து கொண்டு பார்ப்பார்கள் என்கின்ற ஒரு உண்மை மட்டும் தெரியும். இது இப்பொழுதல்ல, ஆரம்பத்திலிருந்தே சினிமா நாடகம் ஆரம்பத்திலிருந்தே இதுதான் நிலைமை. ஆகவே தான் பல படங்கள்ல சம்பந்தமே இல்லாமல் வணிக ரீதியாக கிளுகிளுப்பு பாடல் எல்லாம் வைக்கிற ஒரு காரியம். ஆனால் பெண்களை வைத்து ஆடக்க வேண்டிய பாடல் காட்சிக்கு தேவையே இருக்காது.
மைனா திரைப்படத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக எந்த வித ஆபாச காட்சிகளையும் புகுத்தக்கூடாது. டெலிபரேட்டா வந்து ஒரு ஒரு கவர்ச்சி காட்டி ஒரு சாங் பண்ணும், ஒரு இது பண்ணும், இவங்களை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும் நம்ம அப்படிலாம் நான் நினைக்கல.
ஆனாலும் மக்களுக்கு ஒரு கிளுகிளுப்பான ஒரு பெண்ணை கூட்டி வந்து ஆட வைப்பார்கள். அதே காரியம்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட பெண்களுடைய கணவன்மார்களுடைய மனநிலை. நாம் பேசுவதை கவனிப்பதை விட பெண்கள் பேசுவதை அதிகம் பேர் கவனிக்கிறார்கள், அதிகம் பேர் பார்ப்பார்கள் என்கின்ற ஒரு சில்லறை புத்தி. உதாரணமாக சில எக்ஸாம்பிள் தருகிறேன். இந்த இங்க ஒரு இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களும் அப்படித்தான் ஆரம்பத்தில் இந்த நபர் பேசுகிறதற்கு வருகிற வியூஸ் கவுண்டை விட இந்த பெண் பேசுகிறதற்கு அதிகமாக வரும்.
இங்கேயும் அப்படிதான், இவர் பேசுகிறதை விட இவள் பேசும்போது அதிகமாக வருது வியூஸ். இதற்காகத்தான் வேதாகம அடிப்படையிலே ஒரு உண்மையும் தெரியாத பெண்களை பேச வைக்கிறார்கள். அவர்கள் வந்து நம்மை பார்ப்பதற்கு இவ்வளவு பேர்களா, நம்முடைய பேச்சை கேட்பதற்கு இவ்வளவு பேர்களா என்கின்ற ரீதியிலே வாய்க்கு வந்ததை என்னென்னமோ எடுத்து பேசுகிறார்கள்.
ஆறு மணி நேரம் கர்த்தருடைய சமூகத்துல போய் நான் உட்கார்ந்து இருக்கும் பொழுது கர்த்தர் என் கூட பேச ஆரம்பிச்சார். பேசுறாரு பேசுறாரு பேசுறாரு, பேசிக்கொண்டே இருக்கிறார். நானும் முழங்கால ஆண்டு ஆராய்ச்சிட்டே இருந்ததுனால அப்படியே ஆண்டு பேசுறது கேட்டுக்கிட்டே இருக்கேன். கேட்டு முடிச்சு கண்களை திறந்து, அது கூட ஆண்டவர் தான் சொன்னார் என்கிட்ட, okay over over open your eyes அப்படின்னார். ஓபன் பண்ணி பார்த்தா அஞ்சு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. எத்தனை மணி நேரம்?
வாய்க்கு வந்த கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுகிறவர்களாக இருக்கிறார்கள். தயவு செய்து மக்களை புரிந்து கொள்ளுங்கள், கவர்ச்சியிலே விழுந்து விடாதீர்கள். வேதாகமம் எதை உண்மை என்று கூறுகிறதோ அதை மட்டும் விசுவாசித்து கீழ்ப்படியுங்கள்.